Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து இந்த மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய த அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பெல் ஐக்கான் ஒன்று வரும், பெல் சிம்பிள், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தா அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடியது. ராசிகள் இருக்கு இல்லையா, 12 ராசிகள், 12 ராசிகளில் ஒன்று இது. வில் அம்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சொல்லினுடைய ஒரு இணையான சொல், அந்த சொல்லினுடைய வேறு சொல்லுன்னு கூட சொல்லலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கிலே கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும், அதில் விடைகளை எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.